ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு வேலை விஷயமா வெளியில் வந்திருக்க அந்த நேரம் தான் வீட்டில் வந்து பயங்கரமான ஒரு கலவரம் நடந்துட்டுருக்கு. அது என்ன கலவரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் அமைதியாக போகாத இவங்க ரெண்டு பேரும் ஏதோ விளையாடிட்டு இருக்காங்க போலன்னு சொல்லிட்டு நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தவளுக்கு திடீர்னு சுடர் பத்து பல்ட்டி அடித்து கீழே வந்து விழுறா. அதுக்கு காரணம் நம்ம மல்லியோட தாலியை பிடிச்சி இழுத்ததுனால தான். அதனால அவள் தள்ளி விட்டதில் கீழே வந்து விழுந்து டொமானு விழுந்ததில் தலைமடை பத்தா பொழந்துருச்சு போல. அந்த அளவுக்கு பொல பொலன்னு ரத்தம் வருது. ஏன் நான் வந்து அப்படி சொல்லைங்க, இந்த ராஜேஸ்வரி அப்படி சொல்லிட்டு இருக்கா. அவள் வந்து எப்பவுமே ஈர பேனாக்கி பேனை பெருமாள் ஆக்குறதுல அவ எக்ஸ்பர்ட் இல்லையா, அதனால அவ வந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கேன். உடனே ஃபோனை பண்ணி விஜய்க்கு சொல்ல, விஜய் வந்துக்கிட்டு போலீஸ்க்கு சொல்ல, எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. இது வந்து இப்போ எப்போ செஞ்ச மாதிரி தெரியல விஜய், இவர் ரொம்ப நாளாகவே ரேணுகாவை போட்டு தள்ளணும்னு காத்துட்டு இருந்திருக்கா. அதுக்கு இன்னைக்கு ஏதாவது சான்ஸ் கிடைச்சதோ நீ இல்லாத நேரமாக பார்த்தா அவளை போட்டு தள்ளிட்டா. இதுதான் உண்மை, நீ நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி இதுதான் உண்மை விஜய். நீ இவளை நம்பாத, இவளை மட்டும் நம்பவே நம்பாத. இவளை நம்பினா இவ உன்னையும் போட்டு தள்ளிடுவா, ஏன்னா இவ அப்படிப்பட்டவ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்றீங்க எனக்கு ஒன்றுமே புரியலதும் நீ நான் சொன்னால் நம்ப மாட்டேன் விஜய், ஏன்னா நான் வந்து மல்லியை பிடிக்காதுலே எனக்கு, அதனால் அவன் மேலே தப்பாக புகார் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ நினைப்ப. ஆனால் சிசிடிவி கேமரான்னு ஒன்று இருக்குது பார்த்தியா, அது பொய் சொல்லாதுல்ல. நாங்கள் எங்கே நின்றுட்டுருக்கோம், உன் பொண்டாட்டி மல்லி எங்கே நின்றுட்டுருக்கா, அதுக்கப்புறம் இந்த ரேணுகாவை எப்படி அவள் தள்ளி விட்டா அப்படின்றதெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டினதும் அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பார்த்த விஜய் இருந்துக்கிட்டு, ஏன்டி உன்னை நான் எவ்வளோ நம்பினேன், உன்னை உயிருக்கு உயிராக நம்பினேன், ஆனால் கடைசியில் நீ இப்படி பண்ணிட்டே, உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா, எதுக்காக இப்படிலாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாரு. அதெல்லாம் மனசு உடஞ்சி போன நம்ம மல்லி இருந்துக்கிட்டு, எங்க நான் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறத வந்து புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சிக்காம இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு. அதனால தான் என் மனைவியை வந்து இப்படி கொலை பண்ணியா, அவள் எவ்வளோ பாவம் தெரியுமா, அவள் ஏற்கனவே மனநிலை சரியில்லாத இருந்தா, ஆனால் அவளை கொலை பண்ணிட்டல, நீ எல்லாம் சரியான ராட்சசிடி, நீ போய் ஜெயிலில் களி தின்னு. மேடம் இவளை மட்டும் வெளியில் விட்டுறாதீங்க மேடம், வெளியில் விட்டே விட்டுறாதீங்க, இவளை மாதிரி வேறு விஷப்பூச்சி வெளியே இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்றாரு நம்ம விஜய். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ கோவம் அந்த மல்லி மேலே. ஆனால் இது எல்லாமே ஒரு கண்ணால் பார்த்தாரா பார்க்கலையா அப்படின்றது தெரியல. ஆனாலும் அந்த ராஜேஸ்வரி சொல்லிட்டா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மல்லி மேலே அபாண்டமாக பழி போட்டுடுறாங்க. இனிமே மல்லியை காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு தான் பார்க்குறீங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில மல்லியை காப்பாற்ற போகிறது நம்ம அன்னபூர்ணி அம்மா மட்டும்தான். அன்னபூர்ணி அம்மா அங்கே வந்தால் மட்டும்தான் எல்லா பிரச்சனையுமே சரியாகும். ஏன்னா அன்னபூர்ணி அம்மா வந்து இப்போதைக்கு எதுவுமே தெரியல, நம்ம பொண்ணு சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருந்துக்கிட்டு வெளியில் போயிருக்காங்க, ஒரு கோவில் குளம் அப்படின்னு சுற்றிட்டு வரலான்ட்டு. ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்க பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு கடவுளை தவிர வேறு யாருக்கிட்டையும் இல்லை. ஏன்னா இந்த ரேணுகான்ற ஒரு அட்டைப்பூச்சி வந்து அவங்கக்கிட்ட ஒட்டிக்கிட்டு அவளை என்ன பாடுபடுத்த முடியுமோ எல்லா பாடையும் படுத்திட்டு இருக்கு. இந்த மாதிரி அவள் பாடுபடுத்திட்டு இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. நம்ம மல்லிக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லையே. மல்லியை வந்து நம்ம வாழ வைக்கலைனாலும் அவள் வாழ்கிறதுக்கான வழியை வச்சு நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் அவங்க அந்த இடத்த விட்டு போயிருக்காங்க. இப்போ வந்து இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதும் அவங்க குடுகுடுன்னு ஓடி வராங்க. வந்து போலீஸ் கமிஷனர் எல்லார்கிட்டையும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்க அவங்க எல்லாமே கையை விரிச்சிடுறாங்க. ஏன்னா இது வந்து கொலை கேஸுங்க. அவங்க ஏற்கனவே மனநிலை சரியில்லாமல் இருந்ததுனாலையும் அவங்கள இவங்க கொலை பண்ணதுனாலையும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் வட்டாரத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்தையுமே கேட்டால் நம்ம அன்னபூர்ணி அம்மாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிருது. ஏன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. மல்லி இப்போ தான் அவள் வாழ்க்கையில் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தால் அவள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிற நேரமாக பார்த்து இப்படி ஆயிடுச்சு இல்லையா? அதனால தான் என்னடா இது இவளுக்கு இப்படி ஒரு சோதனை அப்படின்னு பார்த்தா போய் விஜய் கிட்ட சொல்லலான்னு பார்த்தா விஜயும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணுற நிலமையில இல்லை. ஏன்னா விஜய் வந்து அவளுடைய முதல் மனைவியை கொலை பண்ண கோவத்தில் இருக்காங்க. அதனால தான் இப்போ வெண்பா இருந்துக்கிட்டு நம்புகிறாங்க விஜய் அப்பா டாடா நம்ம மல்லியம்மா வந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா இந்த ரேணுகா வந்து வந்த அன்றைக்கி வந்து ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருப்பாங்க, அதனால தான் நம்ம மல்லியம்மா இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்திருப்பாங்க. அதை வந்து நீங்கள் புரிஞ்சிக்காமல் மல்லியம்மா மேலே சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் எவ்வளவோ சொன்னாலும் அதை கேட்குற நிலைமையில விஜய் இல்லவே இல்லை. அந்த மல்லி மட்டும் வெளியே வரவே கூடாது அப்படின்றதுல சரியான கண்டிஷனாக இருக்கார். அதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.